பாகிஸ்தானுடனான பல்வேறு தொடர்புகளை துண்டிக்கும் விதமாக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வாகா அடாரி எல்லை மூடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரை சிறைப்பிடித்திருக்கிறது. அண்மை செய்தி. அவரிடமிருந்த வாக்கி டாக்கி உள்ளிட்ட உபகரணங்களையும் பறிமுதல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வீரர் PK சிங்கிடமிருந்து துப்பாக்கி, வாக்கி டாக்கி உள்ளிட்டவைகளை பாகிஸ்தான் ராணுவம் சிறைப்பிடித்திருக்கிறது. இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரராக 17 ஆண்டுகளாக PK Singh பணியாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் PK சிங்கை பாகிஸ்தான் சிறைப்பிடித்துள்ளது. வீரர் PK சிங்கிடமிருந்து துப்பாக்கி மற்றும் வாக்கி டாக்கி ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரராக PK Singh 17 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான பல்வேறு கட்ட தொடர்புகளையும் இந்தியா துண்டித்து வரக்கூடிய நிலையில் அடுத்த 48 மணி நேரத்தில் பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்கள் வெளியேற அந்நாட்டு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதேபோல இந்தியாவுடனான வர்த்தகம் முழுமையாக பாகிஸ்தான் தடை விதித்திருக்கிறது. இந்நிலையில் இந்தியாவின் எல்லைப்படை பாதுகாப்பு வீரரை பாகிஸ்தான் சிறைபிடித்திருக்கிறது. அவரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் வாக்கி டாக்கி உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. PK Singh 17 ஆண்டுகளாக இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரராக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்திய பொறுப்பு தூதர் கீதா ஸ்ரீவத்சவாவுக்கு பாகிஸ்தான் சம்மன் அனுப்பியிருக்கிறது. அதேபோல இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரான PK சிங்கை பாகிஸ்தான் சிறைப்பிடித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வீரர் PK சிங்கிடமிருந்து துப்பாக்கி, வாக்கி டாக்கி உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானுடன் மேற்கொள்ளப்பட்ட சிந்து ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. அதேபோல வாகா அடாரி எல்லை மூடப்பட்டது. பாகிஸ்தானுடனான பல்வேறு தொடர்புகளை துண்டிக்கும் விதமாக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தானின் தூதரக எக்ஸ் தளமும் முடக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்தியாவின் பாதுகாப்பு படை வீரரை பாகிஸ்தான் சிறைபிடித்திருக்கிறது. 17 ஆண்டுகளாக எல்லை பாதுகாப்பு படை வீரராக பணியாற்றி வரக்கூடிய PK சிங்கை பாகிஸ்தான் சிறைபிடித்திருக்கிறது. அதேபோல இந்திய பொறுப்பு தூதர் கீதிகா ஸ்ரீவத்சவாவுக்கு இது தொடர்பாக பாகிஸ்தான் சம்மன் அனுப்பியுள்ளது. இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் PK Singh சிறைபிடிக்கப்பட்டுள்ளார்.
இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு தடை விதிப்பது, அதே போல பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் 48 மணி நேரத்தில் வெளியேற வேண்டும் என பாகிஸ்தான் உத்தரவிடுவது, இந்தியா பாகிஸ்தானுடன் மேற்கொள்ளப்பட்ட சிந்து ஒப்பந்தம் ரத்து ஆகியவை தொடர்ந்து நடைபெற்று வருது. அடுத்த கட்டமா என்ன நடக்கும், உங்களுடைய கணிப்பு என்ன?
அதாவது இது ஒரு அசாதாரண சூழலுக்குள்ளார நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். அது இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி இப்படி வந்து ஒரு நிகழ்வு நடக்கும்னு நினைக்கல, அதுக்கான எதிர்வினைகளும் இப்படி இருக்கும்னு நினைக்கல. அப்போ இந்த எதிர்வினைகள் இந்த மாதிரி நடக்கும் பொழுது ஒரு ஸ்திரத்தன்மை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்குது. ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய அளவுல பொருளாதார உறவு அப்படிங்கிறது இல்லை. பாதுகாப்பு ரீதியான உறவு தான் நமக்கு இருக்கே தவிர பொருளாதார ரீதியான உறவு இல்லை. அதுவுமே வந்து இப்போ ஒரு மாதிரி பின்னடைவை சந்திச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இதை தொடர்ந்து இந்த மாதிரியே போய்கிட்டு இருந்து பாகிஸ்தான் வந்து இந்த வாய்ப்பா பயன்படுத்தி இந்த தீவிரவாத குழுக்கள் இந்த மாதிரி குழுக்களை வந்து நேரடியா அவங்கள வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரல அப்படின்னாலோ அல்லது இன்னும் அதிகமான தாக்குதல்கள் வந்து வந்தாலோ விளைவுகள் வந்து மோசமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா தான் இந்தியா இதை நடவடிக்கைகள் இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்க்கும்பொழுது இந்த சிந்து நீர் அந்த ஒப்பந்தத்தை வந்து இந்தியா இந்த முறை கையில எடுத்திருக்கிறதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா பாகிஸ்தான் பார்க்குது. ஏன்னா இது வரைக்கும் கார்கில் போர் சமயத்திலையும் கூட அல்லது பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கும் போது கூட இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கல. நேரடியாக இந்த நீர் போர் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை முன்வைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரையில இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நடவடிக்கைகள் அவசர காலத்துல எடுக்கணும், உடனே எடுக்கணும், கலந்து பேசி எடுக்கணும். நேரடி போர் அப்படின்னு போறதை விட இந்த மாதிரி நடவடிக்கைகள் பாதிப்புகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறதுனாலேயே இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இரு நாடுகளும் மாறி மாறி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில தற்போது டெல்லியில அனைத்து கட்சி கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் கூடப்படவிருக்கிறது. இதில் பல முக்கிய தலைவர்களும் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்தால் தற்போதைய சூழ்நிலையில் சிறு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது பல்வேறு விஷயங்கள். முதல் வந்து நடந்து முடிந்த இந்த துயர சம்பவங்களை அல்லது தீவிரவாத செயல்களை உடனடியாக கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் முதல். அதுக்கான கண்டிப்பு அப்படிங்கிறத கண்டிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எந்த வித அச்சமும் இல்லாமல், பயமும் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் நம்ம சொல்லணும் ஒண்ணு. இரண்டாவது, அதை தாண்டி நடவடிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா கேள்விகளை கண்டிப்பா எழுப்பி ஆகணும். அனைத்து கட்சிகள் கூடும் பொழுது எங்க நம்ம தவறு விட்டோம், பிழை விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சுய பரிசோதனைக்கான நேரமும் கூட இது. இது உடனே செய்யலைன்னா கூட உடனே வரக்கூடிய காலங்கள்ல நம்ம செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். மூன்றாவது, பாதுகாப்பு. இந்திய எல்லையினுடைய பாதுகாப்பு இவ்வளவு இந்த மாதிரி ஒரு பின்னடைவுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து சரி பண்ணணும். நான்காவது, பதிலிருப்புகள். இங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் எப்படி வந்து பாகிஸ்தானியர்களுக்கான பதிலடி எப்படி கொடுக்கறது, பதிலிருப்பு என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். அந்த பதிலிருப்பு வந்து நேரடி தாக்குதல்கள் அந்த மாதிரி இல்லாம ஒரு குறிவைத்து இவங்க யார் பண்ணாங்களோ அந்த தீவிரவாதிகளை வந்து கண்டுபிடித்து அதை ஐசோலேட் பண்ணி உரிய தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இப்ப இந்த நீர் மாதிரியான விஷயங்கள் வந்து தன்னிச்சையான முடிவுகள் இல்லை, இது ரெண்டு நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு. அப்ப அதனுடைய பாதிப்புகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து கலந்து ஆலோசிச்சு தான் அவங்க செய்ய வேண்டியிருக்கும். அப்ப இந்த மாதிரி நடவடிக்கைகள் நிறைய வந்து அவங்க அதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.